சவுக்கு சங்கர் அப்படிங்கிற யூடியூபரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி அவரை கைது பண்ணி கொண்டு போகும்போது தேனியிலேருந்து கைது பண்ணி கோயம்புத்தூர் போலீஸ் தான் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. கோயம்புத்தூருக்கு தேனியிலேருந்து கைது பண்ணி கொண்டு போகும்போது வழியில் அந்த வாகனம் விபத்துக்குள்ளாகுது. பொதுவாக போலீஸ் வந்து இந்த மாதிரி விபத்து இதெல்லாம் சொன்னாங்கன்னா எல்லோரும் சந்தேகத்தோடு பார்ப்பாங்க. ஏன்னா குற்றவாளிகளை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகும்போது பாத்ரூமில் வழுக்கி விழுந்தாரும்பாங்க. அவன் பார்த்து காலை ஒடிஞ்சு வருவான். எல்லோரும் சொல்லுவாங்க போலீஸை அடிச்சுட்டு பாத்ரூமில் வழுக்கி விழுந்தாலும் பொய் சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த இதுலேயும் விபத்து ஏற்பட்டுருச்சுன்னொன்னே எல்லாருக்கும் சந்தேகம், போலீஸ் பொய் சொல்லுதோ, வேணும்னு ஒரு கை காலை ஒடிக்கிறதுக்கு பண்ணியிருக்காங்களோன்னெலாம் சந்தேகப்பட்டாங்க. ஆனால் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அவர் மருத்துவ பரிசோதனை கொண்டு போகிறாங்க. அவர் நல்லா நடந்து தான் போகிறாரு, எந்த அடியும் இருக்கிற மாதிரி தெரியலை. அதனால் வாகன விபத்தை பற்றி நானும் விசாரித்தேன். அது இயற்கையாகத்தான் நடந்திருக்கிறது. இவரை தாக்கணும், இவருக்கு காயம் ஏற்படுத்தணுங்கிறதுக்காக நடந்ததாக தெரியவில்லை. இருந்தாலும் அவரை தேனியில் பிடிக்கும்போது அவர் கூட 2-3 பேரை பிடிச்சிருக்காங்க. இப்போ போட்ட வழக்குகள்லாம் சாதாரண வழக்குகள் தான், சாதாரண செக்ஷனில் தான் போட்டிருக்காங்க. அதனால் அவருக்கு பெயிலு அப்படிங்கிறது, ஜாமீன்கிறது கிடைக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஒரு 10, 20 நாள், 25 நாளில் பெயிலு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜட்ஜுங்கள்லாம் இவர் பேசின வீடியோவை போட்டு பார்த்தாங்கன்னா கோவப்படுவாங்க. ஏன்னா ஏற்கனவே ஜட்ஜையும் திட்டிவிட்டார். சாமிநாதன் உயர் நீதிமன்ற நீதிபதி, அவர் உண்மையிலே நல்ல மனுஷன், பாவம், நேர்மையான ஆள். அவரை போய் இவரை கண்டபடி என்னென்னத்தையோ பேசி அதுக்கப்புறம் கோர்ட்டு அவமதிப்புன்னு வந்து சுப்ரீம் கோர்ட் வர போய் கொஞ்ச நாள் ஜெயிலில் இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ பேசின காவல்துறை அதிகாரி, அவர் எந்த பிரச்சனையிலையும் சிக்க மாட்டார். அருண் அவர் உண்டு, அவர் வேலை உண்டுன்னு போவார். அவரை ஜாதியை சொல்லி எல்லாம் திட்டிட்டார். தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகத்தை சேர்ந்தவர் இப்படிலாம் அதெல்லாம் தேவையில்லாதது ஒரு அவங்கள பற்றி. அதுக்கப்புறம் பெண்களை தாக்குற மாதிரி பொம்பளை போலீஸையும் உன்னை விரும்புகிறாங்க, உன் அழகை பார்த்தா விரும்புகிறாங்க அப்படின்னு கொச்சப்படுத்தி, பெண்மையை கொச்சப்படுத்தி. நான் ஏற்கனவே கண்டனம் தெரிவித்தேன், தைரியம் தான், அவரை அரெஸ்ட் பண்ணுங்கள், ஏன் பாவம் கூட இருக்கிறவங்கள பண்ணுறீங்க அப்படின்னு சொன்ன. தப்பு செஞ்சால் அவங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டியதானு பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லாம் நடந்து போச்சு. ஆரம்பத்திலிருந்து இவரை நான் ஆதரிக்கிறது இல்லை. நிறைய பேர் அவங்களுடைய கேட்டாங்க, ஏன் சார் ஆதரிங்கன்னு. நான் ஆதரிக்கிறதுனா என் மனசுக்கு பிடிச்சிருக்கணும். என் மனசுக்கு பிடிக்கலைன்னா நான் ஆதரிக்க மாட்டேன். ஏன்னா இவரை பற்றி ஆரம்பத்துலேருந்து எனக்கு தெரியும். இவருடைய தந்தை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் வேலை பார்த்தார். லஞ்ச ஒழிப்புத்துறை முக்கியமானது.
ஆவணங்கள்லாம் இருக்கும், மற்றவங்க பேசுகிறதெல்லாம் ஃபோனில் டேப்பிங் பண்ணுவாங்க. இதெல்லாம் பத்திரமா வச்சுருக்கணும். இவங்க தந்தை ரொம்ப நேர்மையாக இருந்தவர். அவர் இறந்ததுக்கு பிறகு இவரை பணியில் சேர்க்குறாங்க சின்ன வயசுலேயே. அவர் தந்தை மீது இருந்த மரியாதையில் இவர்கிட்ட முக்கியமான ஆவணங்கள் எல்லாம் கொடுத்து வைக்கிறாங்க. ஆனால் தந்தைக்கு நேர்மாறாக இவர் இருந்து அந்த ஆவணங்களெல்லாம் வெளியில் கொடுத்து பணத்தை வாங்கி விற்று அதுக்கப்புறம் இவரை கைது பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பி சஸ்பென்ஷனில் வச்சாங்க. அப்போ கூட அவரை டிஸ்மிஸ் பண்ணணும்னு காவல்துறையில் உயரதிகாரிகள் சொல்லும்போது ஒரு சில உயரதிகாரிகள் அவங்க அப்பா நல்லவர், அதனால் நம்ம அவர் வந்து அவர் முகத்துக்காவது சஸ்பென்ஷனில் இருந்தால் பாதி சம்பளம் வரும் அப்படின்னு பாதி சம்பளம் வர்ற மாதிரி விட்டுட்டு போனாங்க. சொந்த வாழ்க்கையிலையும் பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகள், மனைவியோடு இல்லை, ரெண்டாவது மனைவியும் இருக்கிறதா ஒரு செய்தி வருது. குழந்தைக்கு மாதம் 2000 ரூபா மெயின்டெனன்ஸ் அப்படின்னு ஆர்டர் வந்தது சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு தெரியாது. அந்த பணத்தை கூட அவர் கொடுக்கலைங்கிற குற்றச்சாட்டெல்லாம் வந்தது. அவங்க மனைவியே பேட்டி இதெல்லாம் கொடுத்தாங்க, எங்களை கவனிக்கலைன்னு. மகாலட்சுமின்னு சொல்லி ஒரு சன் டிவியில் நியூஸ் படிப்பாங்க. அவங்க என்ன பாலியல் பலாத்காரம் செஞ்சாருன்னு இவர் மேலே புகாரெல்லாம் கொடுத்துட்டு நிறைய விஷயம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக டிவி விவாதங்களில் வருவார். ஒரு தடவை வரும்போது இவர் வந்து சவுக்குங்கிற பேர் எப்படி வந்ததுன்னா, சவுக்குன்னு சொல்லி ஒரு இணையதளத்தில் ஒரு இது நடத்தினார், வெப்சைட், ஒரு வெப்சைட்டு வந்து அவர் நடத்தினார். அதில் வந்து மிகப்பெரிய தலைவர்களெல்லாம் ரொம்ப கேவலமாக பேசினார். அப்போவே நான் அவரை கூப்பிட்டு ஃபோனில் பேசினேன்னு நினைக்கிறேன். பெரிய தலைவர்கள், நாட்டுக்காக உழைத்த தலைவர்கள் எல்லாம், பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் நேதாஜி கூட இருந்தவர், இவர் அந்த வெப்சைட்டை வச்சுட்டு ரொம்ப ரொம்ப அசிங்கமாக கேவலமாக பேசினார். அப்புறம் நான் கூப்பிட்டு சொன்னவங்களாம் பெரிய தலைவர்கள் இல்லையா, நீங்கள் என்ன இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சத்தம் போட்டு சொன்னேன். டிவி விவாதத்துக்கு வரும்போது கூட அவரை கூப்பிட்டு சொன்ன, வாழ்க்கையை கெடுத்துக்கிறாதீங்க, பெரிய பெரிய போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் என்னென்னத்தையோ போடுவார். ஆதாரம் ரொம்ப போலீஸ் அதிகாரிகள் ஒரு விட்டுட்டாங்க. ஜாஃபர் சேட்டுன்னு ஒருத்தர் இருந்தார், அவர் மோசமானவர் தான். திமுகவுக்கு ஊடகம் அது பணியில் வந்து நான் அதில் திமுகவுக்கும் அவர் வந்து ரொம்ப மோசமான விஷயங்களை செஞ்சார். அதுதான் அவர் மேலே எங்களுடைய குற்றச்சாட்டு. அவருடைய பர்சனல் இதில் போக விரும்பலை. அவரெல்லாம் ரொம்ப கேவலமாக பேசி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தான் இந்த யூடியூப் ஆரம்பித்து மக்கள் அவர் பேசுகிறத கவனிக்க ஆரம்பித்தாங்க. அப்போ கவனிக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு பொறுப்பு வரணும்ல, நம்ம பேசுகிறத மக்கள் கேட்குறாங்கன்னா நம்ம நல்ல விஷயத்த சொல்லணும், உண்மையை பேசணும். நீங்கள் பாட்டுக்கு போடா வாடா நாயே பேயே அப்படின்னு பேசுனா, அதுவும் உயர் அதிகாரிகள் எல்லாம் பேசுனா என்ன எவ்வளவு ஒரு மோசமான விஷயம். stalin ஐயும் திமுகவையும் வாய்க்கு வராதபடி பேசுவார். வாய்க்கு இது ஒன்று. இப்போ நாங்களே stalin ஐ திட்டுறோம்னா அவர் இவர்னு தான் பேசுகிறோம். உரிமையில் அவங்கள பேசுகிறதில்ல. அவங்க தந்தையை கூட விமர்சிப்போம், உரிமையில் பேச மாட்டோம். ஒரு போடா வாடா அப்படின்னு எல்லாம் பேசுவார். ஒரு பேசுகிறத பார்த்து எல்லாரும் ஆஹா திமுகவுக்கு மிகப்பெரிய எதிரி சக்தியாக இருக்காருன்னு நினச்சா அந்த பக்கம் போய் இவருக்கு ஃபோன் பண்ணி உதயநிதிக்கு stalin ஐ பார்க்கணுன்னு அவரையும் போய் பார்த்து பேசிட்டு வந்துட்டார். இந்த பக்கம் வந்தீங்கன்னா அந்த அதிமுகவில் இந்த ஜெயக்குமார்னு ஒரு முன்னாள் மந்திரி இருக்கார். இவங்கெல்லாம் திமுக அது எம்ஜிஆர் மேலே மரியாதை வச்சுருக்காங்க, ஜெயலலிதா மேலே மரியாதை வச்சுருக்காங்கன்னா ஜெயக்குமார் மாதிரி ஆளை நான் ஏற்றுக்க மாட்டேன். பல விஷயம் அவர் பண்ணுறது. இப்படிப்பட்ட ஆளுங்களுக்கெல்லாம் அவர் போய் இது கொடுக்குறாரு ஆதரவு. விஜயபாஸ்கர்னு முன்னாள் மந்திரி உங்கள் ஆளுங்களுக்கு பெயில் எடுத்து வர்றாரு. நீ இப்போ எப்படிப்பட்டவங்க, என்ன தப்பு பண்ணாங்க, இதெல்லாம் பார்க்கணும்ல. அதிமுகவில் எவ்வளோ கேவலமாக பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. stalin ஐ திட்டு திட்டுன்னு திட்டிட்டு உதயநிதிக்கு ஃபோன் பண்ணி stalin ஐ போய் பார்த்துட்டு வந்துட்டார். இவ்வளோ நாள் வெளியில் சொல்லலை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் admk தலைவர்கள்ட்ட எல்லாம் போய் அவங்கக்கிட்ட இது பற்றி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் பல இதில் admk தலைவர்களை எச்சரிக்கை செஞ்சேன். ஒரு நல்ல அமைப்பியாக நல்ல கட்சியை வச்சுருக்கீங்க, தப்பான ஆளுங்க கூட தொடர்பு வைக்காதீங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ கடைசி ஏடிஜிபி அருண்கிறவரை போடா வாடா பொறுக்கி ஃப்ராடு, பொம்பளை போலீஸோடலாம் தொடர்பு வச்சுருக்க, பொம்பளை போலீஸ் ஒன்றை காதலிக்கிறதுன்னு அப்படிலாம் பேசலாமா? இப்போ பெண் போலீஸுன்னு ஒட்டுமொத்த பெண் போலீஸே அப்படி பேசலாமா? யாரையாச்சும் பேரை குறிப்பிட்டு கூட பேசலாம். ஒட்டுமொத்த பெண் போலீஸையும் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பெண் போலீஸு கணவர்களுக்கெல்லாம் மனசு புண்படும்ல, ஏண்டா நம்ம மனைவியும் பெண் போலீஸாக இருக்காங்க, ஒரு ஒட்டுமொத்த பெண் போலீஸையும் தப்பாக சொல்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் அவங்க உணர்வுகள் பாதிக்கும்ல. இப்படியெல்லாம் பேசும்போதுன்னா நான் இவருக்கு எதிராக கருத்து தெரிவித்தேன். இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஒரு காவல்துறையில் ஒரு உயர் அதிகாரியை போடாவாடான்னு பேசுகிறது நாகரிகம் இல்லை. 67 ஆஃப் ஐடி ஆக்டில் வந்து அந்த மாதிரி ஆபாசமாக யார் பேசினாலும் உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். இந்த மாதிரி பல இருக்குது. பெண்களுக்கு எதிராக பேசுனீங்கன்னா செக்ஷன் 3 ஆஃப் உமன்ஸ் ஹராஸ்மெண்ட் ஆக்டுன்னு இருக்குது. பெண்களுக்கு எதிரான ஒரு குற்றம் ஆயிரும். இது எல்லாத்துலேயுமே 3 வருஷம் தண்டனை வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி இதெல்லாம் இது பண்ணாதீங்கன்னு நான் பல தடவை அவருக்கு என்னுடைய இன்டர்வியூவில் எச்சரிக்கை விட்டேன். அப்படி இருந்தும் போய் மாட்டிக்கிட்டார். காவல்துறைக்கு நான் சொல்கிறேன், அவர் செஞ்சது தப்பு, அவர் அதிகாரிகளை பேசுனது தப்பு, அவரை கைது பண்ணிட்டீங்க, வழக்கு போட்டீங்க. அதே மாதிரி சட்டப்படி என்ன இருக்கோ அந்த நடவடிக்கையை எடுங்க. சட்டத்துக்கு அப்பாற்பட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்காதீங்க. அது காவல்துறையின் இமேஜ் வந்து கெட்டு போகும். அதனால் நடவடிக்கையை சட்டப்பூர்வமாக எடுங்க. அவர் பெயில் அவருடைய உரிமையை கேட்டு அவர் வரட்டும். ஆனால் அவருக்கு வர்றதுக்கு போது சொல்கிறேன், நாகரிகமான ஒரு இதை நடத்துங்க, நாகரிகமான ஒரு பேச்சை பேசுங்க, யூடியூப்பை நாகரிகமாக நடத்துங்க அப்படிங்கிற ஒரு அறிவுரையை கூற விரும்புகிறேன்.